எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம எழில் வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. இருப்பினும் வந்து ராமையா எல்லாரையும் பத்திரமா வந்து மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு எழில் ஃபேமிலி எல்லாம் மண்டபத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் எழில் ஃபேமிலியெல்லாம் போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து மனோகரியை தேடி வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வராங்க. குடுகுடுன்னு வீட்டுக்கு வந்து செம ஸ்பீடாக வந்து ஓடி வராங்க. இதுதானே மனோகரியோட வீடு, அவங்க மண்டபத்துக்கு போயிட்டாங்களே, நீங்கள் யார்? அவங்களோட ஃப்ரெண்டு தான் நாங்கள், பத்திரிக்கை வந்து அமுச்சு வச்சுருந்தாங்க, அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்திருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மண்டபத்துக்கே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். சரி மண்டபத்தில் இருப்பாங்களா, சரி நான் அவங்கள அங்கேயே பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ராமையா ஏமாற்றிட்டு காரில் வந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. ஒரு பக்கம் சுடரும் கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்க அப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, உன்னை நான் வந்து வழியை வந்து அமுச்சு வைக்கலான்னு பார்த்தா நீ என்னம்மா வரக்கூடாதுங்கிற. எழில் நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, அதுதான் உண்மை. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம அந்த கல்யாணத்துக்கு போகணும். அந்த கல்யாணம் நமக்கு பிடிக்குது பிடிக்கல இதெல்லாம் ஆயிரம் காரணம் வந்து நமக்கு இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நம்ம இது எல்லாத்துக்கும் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு ஏற்றுக்கிட்டு தான்ப்பா ஆகணும். நீங்கள் போகணும்ப்பா, நீங்கள் போனால் மட்டும்தான் அதை நம்ம மதிக்கிற மாதிரி அர்த்தம்ப்பா, நீங்கள் கிளம்பி போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னா ஆட்டோவில் ஏறி வந்து அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அவர் பூஜை பண்ண பண்ண அந்த மந்திரவாதி கரெக்டாக வந்து இந்துமதியால் அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட வந்து நவர முடியாத அளவுக்கு அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து நின்றாங்க. இவங்க கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சாமியை பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாமியை பார்க்கலான்னு கும்பலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பூ தொடுக்கிறவங்க வந்து, ஐயா மனசில் நிறையா வேண்டுதல் இருக்கா? ஆமாம்மா, என்னோடய பொண்ணை காணுமா, 20 வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன். ஆத்தாவோட மனசை வந்து குளிர வச்சிருங்க. என்ன செய்யணும்? நிச்சயம் இன்றைக்கி ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான். நீங்கள் மட்டும் ஒரு 20-30 கூட வந்து கீழேருந்து எடுத்துகிட்டு வந்து ஆத்தா மேலே விட்டிங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்திருந்தாலும் அது ஃபுல்லாக நீங்கிரும். நீங்கள் 2 பேரும் வந்து கூடிய சீக்கிரம் பார்க்கற மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல தடை நீங்கணுமான்னு சொல்லி கஷ்டப்பட்டு 20-30 குடம் எடுத்து அப்படியே அம்மன் மேலே வந்து அப்படியே தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. இதனால வந்து அந்த கட்டெல்லாம் வந்து அவுந்து போய் சூப்பராக நம்ம இந்துமதி பழையபடி ஆயிடுறாங்க. அவங்களுக்கு பழையபடி சக்தி வந்து வந்துடுது. இந்த பக்கம் பூஜையே பண்ண முடியாத அளவுக்கு அம்மன் வந்து தடுத்துடுறாங்க அந்த மந்திரவாதியை. வேற லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் எனக்கு எப்படி திடீர்னு இவ்வளோ சக்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே வந்து சுடரை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சுடர் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. கார்லேருந்து இறங்கினோன்னே அப்படியே வந்து உள்ளே வந்து போயிட்டே இருக்காங்க. ராமையா கிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க கோயில் சொம்பு வந்து கொடுக்குறாங்க. தீர்த்தம் தண்ணி போல் இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதை வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வந்து வைக்கிறாங்க.
நம்ம எழிலோட அம்மா இருக்காங்களா கனகவேல் பாட்டி, அவங்க வந்து பேசுகிறாங்க ராமையா கிட்ட, குழந்தைங்களோட மனசை வந்து சமாதானம் பண்ணிங்களா? நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அவங்க சமாதானம் ஆன மாதிரி தெரில. நீங்கள் எப்படி இருந்தாலும் சமாதானம் படுத்திடுவீங்க, நீங்கள் வேறம்மா, இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன். கோயிலேருந்து வந்து தீர்த்தம் கொடுத்துருப்பாங்களே, அதை எடுத்துகிட்டு அப்படியே பசங்களையும் வந்து கூட்டிகிட்டு அப்படியே மண்டபத்துக்கு வந்து வாங்க. நீங்கள் வந்தால் மட்டும்தான் எழில் வந்து தாலி கட்டுவான், தயவு செஞ்சு பசங்களை கூட்டிகிட்டு வந்துடுங்கன்னு. இப்போ என்ன பண்ணுறது, சரிம்மா நான் போய் கூட்டிகிட்டு வர முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே குடுக்குடுன்னு வந்து அபியை பார்க்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறப்ப இந்துமதி வந்து எமோஷ்னல் ஆகி, நான் உன் கண்ணுக்கு தெரிகிறேனா, இப்போ தெரிகிறேனா, பார்த்து சொல்லு சுடருங்கிற மாதிரி சொன்னேன். என்னக்கா என்ன இப்படி பேசுகிறீங்க, உங்கள் கண்ணுக்கு நான் தெரிகிறேன்ல, அதே மாதிரி என் கண்ணுக்கு நீங்கள் தெரிவிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல சுடரு. அச்சச்சோ உளர்றோமே, இல்லைம்மா என் கண்ணுக்கெல்லாம் நீ தெரிகிறியா, நான் பேசுகிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிறியேன்னு சொல்லி அந்த அர்த்தத்தில் சொல்கிறேங்கிற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. அக்கா என்னை கஷ்டப்பட வைக்காதீங்க அக்கா, நிச்சயம் வந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக தான் அமையும். என்னோடய ட்ரீமே வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறது தான். எங்கள் அப்பாவையும் கூடிய சீக்கிரம் வந்து கூட்டிகிட்டு போகணும் தான் என்னோடய ஆசை. தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து கேளுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதியாவி. அப்பன்னு பார்த்து, நீ கேட்பியா மாட்டியா? நான் சத்தியமாக வந்து கேட்க மாட்டேன். நீ தான் என்னோடய குழந்தைங்கள நல்ல விதமாக வந்து பார்த்துப்ப. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்குமே வந்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே வந்து உண்மையெல்லாம் வந்து உடைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க மனோகரியோட ஹஸ்பண்டு. அவங்க வந்து மண்டபத்துக்கு வந்து இறங்குறாங்க. கனகவல்லி பாட்டி வந்து பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு வந்தாச்சு, எழிலுக்கு வந்து சுத்தமாக வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற துளி கூட ஆசையே இல்லாமல் இருக்கான். இப்போ தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா நல்லாவா இருக்குங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மனோகரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தலை நிறைய மல்லிகைப்பூ இதெல்லாம் நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே கண்ணாடி முன்னாடி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மண்டபம் வாசலில் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. டேய் இந்த மண்டபத்தில் தாண்டா கல்யாணம், கூடிய சீக்கிரம் அவளோட முகத்திரையெல்லாம் வந்து கிழிச்சாகணும், இந்த கல்யாணம் வந்து நடக்கவே கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா? அக்கா தயவு செஞ்சு விட்டுருங்கக்கா, என்னோட ஆம்பிஷன் எல்லாமே வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கறது தான். நிச்சயம் அதை வந்து நல்ல விதமாக செஞ்சால் மட்டும்தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்க்கா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அப்பன்னு பார்த்து நீ இனிமேட்டு சொன்னாலாம் கேட்க மாட்டேன்னு சொல்லி இந்துமதி வந்து அவங்களுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம சுடர். சுடர் வந்து அப்படியே இந்துமதியாக மாறுறாங்க. மாறினதுக்கப்புறம் என்ன, அடுத்தது எல்லாமே மாசின்னு தான். வேக வேகமாக வந்து ரோட்டில் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மனோகரி நான் வரேன்டி உன்னை பார்க்க, நிச்சயம் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு மட்டும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி மாசா தந்திரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு நம்ம எங்கேயுமே நிப்பாட்ட போகிறதில்ல, கரெக்டாக வந்து மண்டபத்துக்கு தான் போகணும். ஒரு பக்கம் நம்ம தீபாவுக்கு வந்து ஃபோன் அடித்து நீ மண்டபத்துக்கு வந்துரு, எதுவாக இருந்தாலும் நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், அதுபடி தான் எல்லாமே நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.